அதாவது நம்ம அதாவது மக்கள் தெளிவாக இருப்பாங்க சார். இப்போ நீங்கள் நம்ம எல்லாருமே தெளிவாக இருப்போம். எ எதை வந்து எடுத்துக்கணும், எதை எடுத்துக்கூடாதுன்னு இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நாமளாம் அதையே ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களே பெரிய ஆளாக்குறது நம்ம தான். அந்த இடத்துல தான் நம்ம அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
இல்ல அது ஓகே. இப்ப படத்துல உங்களுக்கு
இப்போ நிறைய மேட்ரு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா நிறைய மேட்ரு இருக்கு. நம்ம அந்த படத்தை பத்தி பேசியிருப்போம். ஆனா வைரல் ஆனது வைரல் ஆனது போய் அது அது எனக்கே சங்கடமா இருக்கு. அது தேவையில்லைல்ல.
இல்ல, இந்த படத்துல வ- உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு அது ஒரு கை கொடுத்தது.
இல்லை, அப்படி இல்லைண்ணா. நம்ம படம் கண்டென்ட், இந்த படம் நல்லா உழைச்சிருக்கோம்.
நாங்கள் அவரை வச்சு எங்கேயுமே ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஆனால் இன்க்ளூடிங் நாங்கள் ஆடியோ ரிலீஸில் கூட அவர் எதுவுமே பேசவே இல்லை.
நாங்கள் எங்கேயுமே அவர்
வந்தார், ஆடியோ ரிலீஸ் வந்தார், போனாரே தவிர எங்கள் பேச வைக்க வந்து வேறு ஏதாவது படமாக இருந்ததுன்னா
இல்ல சார், அது கேரக்டரு யூடியூபர், இப்போ ப்ரெஸ் ரிப்போர்ட்டரு அந்த மாதிரி யூடியூபர் ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் டைரக்டர் முடிவு பண்ணாரு.
ஆமாம், அது ஒரு
அதுக்காக
வேற எந்த விதமான
யூடியூபரே யாராவது ஒருத்தர் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஆள் வந்து சும்மா வந்து அந்த இடத்துல ரூம் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு சீன் வரும்.
கண் கண்
அந்த சீன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து அவரை போர்ட்ரேட் பண்ணியிருக்கோமா, ஓவரால் எதுவுமே பண்ணல.
முதல்ல முதல்ல உதயா உதயா ப்ரோ தான் வார்ன் பண்ணியிருந்தாரு.
ஏன் இப்படி ஒரு ஆள், இப்படி ஒரு ஆள் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக நாங்கள் சொல்லியிருப்போமே தவிர மற்றபடி அவரை இது பண்ணுற மாதிரி இது பண்ண மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் எங்களுக்கு வந்து அந்த டைமில் ஒரு ட்ரெண்டில் யாராவது ஒரு ஆள் தேவைப்படி இப்படி ஒரு ஆள் இப்படி இருக்காங்க, அது ஒரு ஒரு இது மெசேஜாக தான் அந்த படத்துலேயே இருக்கும்.
அவ்வளோதான்
அந்த படத்தையே மெசேஜாக தான் இருக்கும் பாருங்க. அது
கண்டென்ட்டா.
சார், விஜய் சார் ஃபிலிமோகிராஃபில தலைவா படம் ரொம்ப முக்கியமானது. அதுல நீங்க ஒரு பர்டிகுலர் ரோல் பண்ணிருப்பீங்க. அப்போ வந்து அந்த தலைவா தலைவா பாட்டுல வர ஒரு கார் கீ அவங்கள்ட்ட கொடுப்பாரு. இப்போ அந்த கீ மூமெண்ட்டுக்கு இப்போ அவர் பொலிட்டிக்கல்ல வேற ஒரு ரேஞ்சுக்கு இருக்காரு. உங்களை பார்க்க எப்படி இருக்கு?
இல்ல, சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடி துப்பாக்கி வாங்கினது நீங்க தான்.
அங்கே துப்பாக்கி குத்தாரு, இங்கே கீ.
அதான் எனக்கே எனக்கே இது தெரியாது. இப்போ அன்னைக்கு வரும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியை கொடுத்து உங்க கையில தான் உதயா சார். நான் எனக்கே ஷாக் ஆயிட்டேன் நான். அதனால எனக்கு என்னன்னா, விஜய் அண்ணா வந்து சி அவர் இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய மரியாதை எல்லாம். அவர் என்ன ஆசைப்படுறாரோ அது நிறைவேறணுன்றது எல்லாரும் எல்லாருடைய அவருடைய தம்பிகளை ஒருத்தர் மாதிரி தான் ஆசை தான் எல்லாத்துக்குமே. மற்றபடி வந்து விஜய் அண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ அவ்வளோ சந்தோஷம் தான். அது இது இப்போ இந்த இந்த துப்பாக்கி மேட்ரு வந்து இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் சிவகார்த்திகேயன் முன்னாடி என் கையில தான் கொடுத்தாரு அவரு.